வந்தால் என்ன, மயிலே பொன் மயிலே ஓ மனச தந்தால் என்ன, கூவர குயிலே தாவணி மயிலே புருஷ யாரடி, இளம் தேரில் முத்தம் கொஞ்சும் அவன் மாமனோ, மலர் கொண்டு மஞ்சம் கட்டும் இளம் காமனோ, ஆளாகி நாளுமாச்சு அதனாலே ஏக்கம் ஆச்சு ஏதேதோ ஏ ஐயோ இவ நேரங்காலத்துல டென்ஷன் பண்றாளே.
சாப்பிட்டேன் சுஜாமா, சாப்பிட்டேன்.
அடங்கு. உனக்கென உனக்கென பிறந்தேனே, உயிரென உடலென கலந்தேனே, இதயத்தை இதயத்தை இழந்தேனே, இமைகளின் கனவுகள் சுமந்தேனே, உனக்கென உனக்கென பிறந்தேனே.
பஷீரா.
அடிப்பாவி, நேரங்கெட்ட நேரத்துல உயிரை வாங்குறாளே இவ வேற, முடியல. அப்புறம் புத்தம் புது மலரே என் ஆசை சொல்லவா, பொத்தி வைத்து மறைத்தேன் என் பாஷை சொல்லவா, இதயம் திறந்து கேட்கிறேன் என்னதான் தருவாய் பார்க்கிறேன், நெஞ்சுக்குள்ளே என்னென்னவோ நினைத்தேன், நித்தம் நித்தம் கற்பனைகள் வளர்த்தேன் தவித்தேன், கன்னி உந்தன் மடி சாய வேண்டும், கம்பன் வரிகள் நீ சொல்ல வேணும், உன்னை கட்டி கொண்டு தூங்க வேண்டும், உந்தல் வீரல் தலை கோதிட வேண்டும், கையோடு இதம் காண வேண்டும், கண்ணீரில் குளிர் காய வேண்டும், உதட்டுக்கும் உதட்டுக்கும் தூரம் வேண்டும், உயிருக்குள் உயிர் சென்று சேர வேண்டும், தாயாய் சேயாய் மாற வேண்டும், புத்தம் புது மலரே என் ஆசை சொல்லவா, பொத்தி வைத்து மறைத்தேன் என் பாஷை சொல்லவா.
என்னாச்சு பேபி? புஸ்ஸுன்னு ஆயிட்டேன்.
மெரசலாயிட்டியா?
புஸ்ஸுன்னு ஆயிட்டேன்.
நான் மெரசலாயிட்ட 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 முதல் தடா பார்த்த உன்ன பேஜாராகி போய் நின்ன பெண்ணு. அடிப்பாவி சாயிரம் பட்டு போட்டால ஐயையோ. பாபா ஓர் கருணாலயம், பாதம் தான் கமலாலயம், ஆனந்த கீதாலயம், அது எல்லோர்க்கும் சரணாலயம். சாய் பாபா சாய் பாபா சாய் மாதா சாய் மாதா சாய் ராம் சாய் ராம். முதல்ல பாபா பாட்டு மாத்திரியா ப்ளீஸ். சூழ்நிலை தெரியாம கோர்த்துட்றாளே.
ஏன் நல்லா இருக்கு சாமி படம்.
ஆ, நல்லா இருக்கு. ஆனா சாமி பார்த்துட்டு நம்ம நல்லா பாட்டு பாட முடியாது, மனசு கஷ்டமா இருக்கு.
ம்.
அதனால மாத்து. அதுக்கு சுஜாவே பரவால்ல.
மாத்திர மாத்திர இரு.
செங்குருதி சேயோனே வம்படிய வேலோனே எங்குடிய காப்போனே.
அம்மா பூனைக்குட்டி
ஏய் பூனை, ஏ செல்லக்குட்டி, தங்க குட்டி, புஜ்ஜு குட்டி.
பஷீரா வீட்டு பூனை அது.
எனக்கு கொடுத்துருங்க நான்.
அது பஷீரா வீட்டு பூனை.
பசிரம்மா, உங்க வீட்டு செல்லக்குட்டி அழகா இருக்கு. பேபி கொஞ்சம் ரெஸ்ட் எடுங்க. முடியாதுமா, இன்னைக்குதான் உள்ள ரவுண்டுக்குள்ள வந்திருக்கு. அதனால எனக்கு பிடிச்ச பாட்டு இன்னைக்கு பாடாம நான் விட மாட்டேன். குட்டீஸ காட்டுங்கோ பேபி.
குட்டீஸ் காட்டுவியாம்.
எப்ப பாரு ஒன்ன நினைச்சு பச்சை புள்ள போறேன் இழைச்சு, கண்ணுக்குள்ள வச்சு பாக்கும் உறவா, உள்ள வர உன்னை பாப்பேன் தெளிவா, என்னத்துக்கு என்ன பாக்குறேன்னு அப்ப திட்டி புட்டு போனவ காட்டுக்குள்ள உன்னை பாக்குறேன்னு.
சேர்ல உட்காருவாமா.